நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல்ல ரேட் எப்படி இருக்கும்?
நம்மகிட்ட எந்த பாடினாலும் புதுசாக தான் இருக்கும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் சாரை பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும், நம்ம ராமராஜன் சாரோட தான் இன்னைக்கு நம்ம வந்து ஷாப் ரிவ்யூ வந்து கனெக்ட் பண்றதுக்காக வந்து வந்திருக்கோம். சார், இன்னைக்கு என்ன மாதிரி லோடு வெஹிக்கிள்ஸ்லாம் நம்மகிட்ட வந்து அவைலபிளாக இருக்கு சார்?
இப்போ நம்மகிட்ட வந்து லோடு வண்டி தான் அதிகமாக இருக்கும் எப்பவுமே. கார்லாம் அதிகமாக எடுக்கிறது இல்லை. இப்போ வந்து அபே ஆட்டோ இருக்குது, ரெண்டு வண்டி இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் இருக்குது, புதுசாக வந்துருக்கு. அது போக லைலாண்டு தோஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருக்குது. நம்மகிட்ட எந்த பாடினாலும் புதுசாக தான் இருக்கும்.
சூப்பர்.
புதுசாக இருக்கும். டயரு எல்லாமே புதுசாக போட்டிருப்பேன்.
So Karthika cars and commercial எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அருப்புக்கோட்டை மெயின் ஹைவேஸ் ரோடுன்னு சார். ஹைவேஸ் ரோடுல இருந்து ராமலிங்கம், அதாவது இது வந்து திருச்சுழி போகக்கூடிய மெயின் ரோடு, ஆத்திப்பட்டி ராமலிங்கம் மில்லுக்கு அப்படியே நியர்பைல தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல் வந்து அமைஞ்சிருக்கு.
ராமலிங்கம் இல்லை, திருச்சூர்.
ஸோ இவங்க எக்ஸ்பீரியன்ஸ்னா நமக்கு இந்த ஃபீல்டில் இயர்ஸாக எவ்வளோ இயர்ஸாக இருக்கும்?
இப்போ வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸாக இருக்கும், பதினஞ்சு வருஷமாக இருக்கும். பதினஞ்சு வருஷம்.
பதினஞ்சு வருஷமா ஃபீல்டில் தான் இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
Super sir. Maximum இப்போ இன்னைக்கு வண்டி நம்ம சேனல் மூலமா நிறைய பேர் வந்து பார்த்து எடுக்க வராங்களா சார்?
ஆ வர்றாங்க, வெளியூர்லேருந்துலாம் கூப்பிட்றாங்க.
ஓகே, Super sir.
ஆ வர்றாங்க வர்றாங்க வந்து வண்டி எடுக்கிறாங்க.
அது மாதிரி ஃபைனான்ஸ்னு வரும்போது நம்ம கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல் என்ன மாதிரி சார் பண்ணி கொடுக்குறீங்க?
இல்லை, ஃபைனான்ஸ் வந்து கஸ்டமர் நம்மகிட்ட ஒரு பேச்சு பேசுகிறாங்க, வீடெல்லாம் இருக்குங்கிறாங்க. அங்கே போனோம்னா வீடு இல்லைங்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த ஃபைனான்ஸ் பண்ணுறதுல கொஞ்சம் தடங்கள் ஏற்படுது.
அப்போ கஸ்டமரே வந்து அவங்களுக்கு இந்த மாதிரியான இஷ்யூலாம் இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு அவங்க மூவ் பண்ணாங்கன்னா குயிக்காக மூவ் ஆக வாய்ப்பு இருக்கு.
ஆ பார்த்துட்டு குயிக்காக மூவ் ஆகும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் தடங்கள் இருக்குது.
ஓகே,
மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. லோனு பண்ணிக்கலாம், தமிழ்நாட்டில் எங்கேனாலும் பண்ணிக்கலாம்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ பண்ணிக்கலாம் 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 பண்ணிக்கலாம்.
ஓகே சார், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பட்ஜெட் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன சார்? என்ன பட்ஜெட்ல இருந்து சார் பார்க்குறோம்?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து அபய் ஆட்டோ பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரத்துலேருந்து இருக்கு.
ஓகே, இப்போ நிறைய மார்க்கெட்ல இன்னொன்று அடுத்து வந்து ஆஃபர் வந்து எல்லாருமே வந்து ஆஃபர் கொடுத்துட்டே இருக்காங்க.
ஸ்டார்ட். ம்
நம்ம கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியலாக பெருசாக ஆஃபர் அந்த மாதிரிலாம் நம்ம கொடுக்குறதில்ல.
இல்லை, நான் ஆஃபர் கொடுக்கறதுக்கு இது இல்லை. ஏன்னா ரேட்டு குறைச்சி கொடுக்குறோம், இதில் ஆஃபர் என்ன கொடுக்க முடியும்?
ஓகே, ஸோ அதில் அதனால நம்ம எக்ஸ்ட்ரா ஆஃபருங்க பேரில் வண்டியில் வச்சு ரேட்டை ஏற்றி கொடுக்க விரும்பலை.
ஆ ஆ வண்டியில் வச்சு ரேட்டை குறைச்சி கொடுப்போம், அவ்வளோதான்.
Super sir. So இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாமா சார்?
ம் பார்க்கலாம் வாங்க.
ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. என்னென்ன லோடு வண்டிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். சார் வந்து அப்படி ஜென்ரலாக என்ன பேசணுமோ அதை கரெக்டாக டான் அப்படி பேசி முடிச்சிருவாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. அப்படி பேசணும் இப்படி பேசணும் அப்படிலாம் இல்லை. அவங்களுக்கு மனசில் என்ன தோணுதோ அதை அப்படியே ஓப்பனாக பேசுவாப்புல. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நேரில் சாரை விசிட் பண்ணுங்க, வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ரேட்டை கண்டிப்பாக உட்காந்து பேசி நல்ல ரேட்டுக்கு வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. வாங்க இன்னைக்கு அப்படியே வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Tata ace H T ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனரு.
ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா F C insurance one year current, body புது பாடி பாருங்க. உள்ள பாருங்க, இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். இதுக்கு கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாங்க. வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அபே ஆட்டோ லோடு வண்டி. ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனரு. ரெக்கார்டு எஃப்சி இன்சூரன்ஸு கரண்டாக இருக்குது. பாடி நல்லாயிருக்கும். மற்றபடி வண்டி குட் கண்டிஷனாக இருக்கும். பாருங்கள், குட் கண்டிஷனாக இருக்கும். இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து குறைச்சி பண்ணிக்கலாம். வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Tata ace கோல்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனரு, ரெக்கார்டு எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட். நாலு டயர் புது டயருங்க. பாருங்க, நாலு புது டயரு, பாடி புதுசு. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து கொஞ்சம் குறைச்சி பண்ணிக்கலாம். அசோக் லேலண்ட் தோஸ்து நாலு போல்ட் வண்டி. ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர், ரெண்டாயிரத்தி பதினாறு model, F C insurance one year current. மற்றபடி டயர்லாம் புது டயரு, பாடி புது பாடி. மற்றபடி சேஸ் எல்லாம் சுத்தமாக இருக்கும். இன்டீரியரும் நல்லாயிருக்கும் பாருங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து குறைச்சி பண்ணிக்கலாம். வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Tata ace HT ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரு. ரெக்கார்டு லைவ்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்கு. டயர்லாம் குட் கண்டிஷன், பாடி புது பாடி. ஓனர் ஒரு ஓனர் பாருங்க. இதுக்கு கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து கொஞ்சம் குறைச்சி பண்ணி தரேன். வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Tata ace டேங்கர் ஹெச்டியில் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், மூணு owner, record F C insurance one year current, S S tank ரெண்டாயிரத்தி நூறு லிட்ரு டேங்க் என்டாஸ்மெண்ட்டு உண்டு பாருங்க.
இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய். நேரில் வாங்க, கொஞ்சம் குறைச்சி பண்ணி தரேன். வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டாடா ஏசியில் கோல்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனரு, எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. பாடி பாடி நல்ல குட் கண்டிஷனாக இருக்கும், புது பாடி பாருங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து குறைச்சி பண்ணிக்கலாமுங்க. வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அசோக் லைலாண்டு தோஸ்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், சிங்கிள் ஓனரு, எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் எட்டாவது மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் கரண்ட்டு. பாடி புது பாடி, ஓனர் சிங்கிள் ஓனர் தாங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து குறைச்சி பண்ணிக்கலாம். வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அசோக் லைலாண்டு தோஸ்து நாலு போல்ட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனரு, கூண்டு வண்டிங்க, மதுரை ஓஷா பாடி பாருங்க, கூண்டு வண்டி. இது பார்த்தீங்கன்னா F C insurance one year current. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய். நேரில் வாங்க, குறைச்சி பண்ணிக்கலாம். வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அசோக் லைலாண்டு தோஸ்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரு, ரெக்கார்டு, எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்டாக இருக்குது. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து குறைச்சி பண்ணிக்கலாம்.
வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல். நீ பார்த்தீங்கன்னா அச Tata ace H T ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. ஓனர் ஒரே ஓனர் தாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. பாடி நல்லா குட் கண்டிஷனாக இருக்கும் பாருங்க. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து குறைச்சி பண்ணிக்கலாம்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியலுடைய இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இதே மாதிரி நிறைய சுவாரஸ்யமான நிறைய அப்டேட் வந்து அடுத்தடுத்த ரிவ்யூஸ்ல வரப்போகுது. சார், நாங்கள் நம்ம அடுத்த அப்டேட் நாங்கள் எப்போ எதிர்பார்க்கலாம்?
ஒரு next month next Month
Okay, next month. Super sir. இப்போ நம்மகிட்ட வந்து லோடு வண்டி அப்படின்னு வரும்போது கூண்டா இருக்கட்டும், அதே மாதிரி டேங்கரா இருக்கட்டும். இப்போ எனக்கு வந்து என்னோட நீடு வந்து இப்போ நான் வந்து டேங்கர் தான் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி, ஆனால் உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ கூண்டு நிக்கி இல்லை தொட்டி தான் நிக்கி அப்படின்னா நம்ம கேட்டோம்னா நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க, உடனே மாற்றி கொடுத்துருவீங்க.
கேட்டேன்னா உடனே மாற்றி கொடுத்துருவேன். என்ன வேணுமோ மாற்றி கொடுத்துருவேன். கூண்டு வேணுமா போட்டு கொடுத்துருவேன்.
ம்
அது மாதிரி டேங்கர் வண்டி எஸ்எஸ் டேங்க் வேணும்னா மாற்றி கொடுத்துடலாம். இல்லை சேஸ் மட்டும் வேணும், தொட்டி கழட்டிக்கிறதுனாலும் ரெடி தான்.
ஓகே
ஆ ஆ ஆ தேவையோ அதை பண்ணிக்கலாம்.
ஓகே, அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன நீட் தேவையோ கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க.
சேஸ் மட்டும் எங்களுக்கு போதும் அப்படின்னாலும் கொடுத்துருவேன்.
ம்
இல்லை கூண்டு மட்டும் எங்களுக்கு கொடுங்கன்னாலும் கொடுத்துருவேன். ஆ
சூப்பர் சார். ரேட் எப்படி சார் இருக்கு நம்ம கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியலில் ரேட் எப்படி இருக்கும்?
ரேட் வந்து மற்ற டீலர் எனக்கு தெரியாது.
ஓகே
என்ன என் வண்டியில் அதிகபட்சம் நான் செலவு பண்ணி வச்சிருக்கிறேன். ஏன்னா மற்ற டீலர் பற்றி தெரியாது. அது வந்து நான் சொல்கிறதுக்கு இல்லை.
ஓகே, மேக்ஸிமம் அஃபோர்டபுளாக இருக்கும்.
அஃபோர்டபுளாக இருக்கும். ம்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ராமராஜன் சாரை Contact பண்ணணும்னு நினைச்சிங்க அப்படின்னா நம்ம கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல்ல நீங்க லோடு வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரிவ்யூ சந்திப்போம். நன்றி.